ஏழாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள் ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது நீ ஆரம்பத்தில் அப்படி அல்ல உன் துவக்கம் அடைபட்டது போல இருக்கலாம் ஆனால் உன் முடிவில் உனக்கு அவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார் அது நல்லது சொல்லிட்டு அதே வார்த்தையில் என்ன சொல்லுகிறார் வாசியங்கள் பெருமை உள்ள பெருமை உள்ளவனை பார்க்கல ஆமா இதுதான் நமக்கு தேவை இந்த அடைபட்ட வாசல்ல அவர் திறக்கிறது வர ஒரு தேவ பிள்ளை கிட்ட வெளிப்பட வேண்டியது பெருமை அதுதான் இல்லையே அது இருந்திருந்தா எங்கேயோ போயிருப்போம் பைபிள் சொல்லுது தூக்கத்தை பார்க்கல முடிவு நல்ல நீ என்ன பண்ண பொறுமையாரு பொறுமையாரு ஏய் உன் ஏன் நீ பொறுமையா இருக்கணும்னா உன் வாசலை அடைத்தது நீ அல்ல உன் வாசலை அடைத்தது உன் சொந்தங்கள் அல்ல உன் வாசலை அடைத்தது எந்த மனிதர்களும் அல்ல கத்தர் உன் வாசலை அடைத்திருக்கிறார் ஆனா யோபு வெயிட் பண்றா யோபு வெயிட் பண்றார் யாக்கோபு ஐந்தாவது அதிகாரத்தின் பதினொன்றாவது வசனத்தை வாசிங்கள் இதோ பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே சொல்லிட்டு சொல்றாங்க யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை கர்த்தருடைய செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே அடைக்கப்பட்ட காலத்தில் நான் பொறுமையா இருக்கணும் எதுக்கு பொறுமையா இருக்கணும் அவர் திறக்கிறது அவர் திறக்கிறது வாக்கு தங்களை சுதந்திரிக்க வேண்டுமானாலும் இந்த பொறுமை ரொம்ப அவசியம்